மாட்டேன், ஒருத்தரை விட மாட்டேன். ஏய், அமைதியா இருடா. ஏய், அத சொல்றல, ஏன்டா கத்திட்டு இருக்க? ஏய், நான் விட மாட்டேன், ஒருத்தரையும் விட மாட்டேன். ஏய், நான் யாருன்னு காட்ட வேண்டாம், நான் யாருன்னு காட்ட வேண்டாம். ஏய், நான் யாருன்னு காட்டுவேன்.
ஏங்க மாமா கண்ட்ரோல் பண்ணுங்க.
டேய், சொல்லிருக்கல, பத்தாத. டேய், டேய், நீ என் தம்பி தானே? நீ என் தம்பி தானே? ஆமாடா, நான் உன் தம்பி தான். நான் உன் தம்பி விக்கி தான்டா. நான் உன் கூட பிறந்தவன்டா. தெரியும்டா, தெரியும். நீ என் கூட பிறந்தவன் எனக்கு தெரியும். சரிடா, நீங்க இப்பெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது. நீ கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடு. நான் போய் டாக்டர் கூட்டு வரேன்டா. நான் விட மாட்டேன்டா. டேய், என்ன விடுங்கடா, நான் போனடா. அதான் அமைதியா இருக்க சொல்றேன்டா. அமைதியில இருடா. என்னடா, நான் இனி அமைதியா இருக்க கூடாது.
டாக்டர் என்னங்க சொன்னாரு?
பயப்படாத இரு. இங்க பாரு, நீ கொஞ்சம் தூங்கி எந்திரிக்க போறியா இல்லையா? டேய் தருண், நீ என் தம்பி தானடா? என் தம்பி தானே? நாங்க தெரியாம தத்து கொடுத்த புள்ள நீ தானடா? ஆமாடா, நான் தான். அது நாங்க தெரியாமலாம் தத்து கொடுக்கலடா. சில பேரால தத்து கொடுக்கப்பட்டோம். டேய், அவங்களை யாரையும் சும்மா விடக்கூடாதுடா. என்னடா சொல்ற? ஆமாடா, உன்னை தத்து கொடுக்கற அளவுக்கு நம்ம நிலைமை ஆக்குனாங்கடா. அவங்கள விடக்கூடாது. அம்மா உன்னை தூக்கி கொடுக்கும் போது எப்படி புழுவா துடிச்சாங்கன்னு பக்கத்துல இருந்து பார்த்த வேண்டாம்டா. அவங்க மடியில இருந்து உன்னை எப்படி தூக்கி கொடுத்தாங்கன்னு பார்த்த வேண்டாம்டா. அப்ப கஷ்டத்தினால என்ன தூக்கி கொடுக்கலையா? ஆஹா, கொடுக்க கட்டாயப்படுத்தினாங்கடா. டேய், உன்னை தத்து கொடுக்க வச்சு நம்ம குடும்பத்தையே சின்ன பின்னமாக்குனாங்கடா, சின்ன பின்னமாக்குனாங்க. சரிடா, அது முடிஞ்சு போன கதை. இப்ப என்ன அதை பத்தி பேசிட்டு இருக்க? விடுடா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுடா. ஏய், இனி எனக்கு தூக்கமா? ஏய், நான் பழி வாங்காம இனி என் கண்ணுல தூக்கத்தை பார்க்க முடியாது. ஏய், அவங்க யாரு என்ன உனக்கு தெரிஞ்சுதானே? ஏய், அவன் தான் பழச ஞாபகம் வந்து பேசிட்டு இருக்கானா. நீ என்னடா? ஏன்டா விடணும், ஏன்டா விடணும்?
தருண் என்னடா எந்த நேரத்துல என்ன பேசிக்கிட்டு இருக்க?
விட மாட்டேன், விடக்கூடாது. டேய் விக்கி, நீ என் தம்பினா எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. என்னடா என்ன, ஒருத்தனை கூட மீதி வைக்க கூடாது.
இவன் சொல்றத பார்த்தா நிறைய பேர் இருப்பாங்க போலக்க.
சரிடா, நீ என்ன செஞ்சாலும் உன் கூட நான் இருப்பேன்டா. சத்தியம் பண்ணி கொடுடா, ஒருத்தன் கூட உசுரோட இருக்க கூடாது. சத்தியமா ஒருத்தன் கூட உசுரோட இருக்க மாட்டான்டா. டேய், அவன் யாருன்னு சொல்டா, நானே அவன் கதையை முடிக்கிறேன்.
ஏய் தருண்!
இல்ல பாட்டே, விட மாட்டேன்.
அப்படின்னா பொண்ணுத்திரைக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துட்டா?
பேஷண்ட யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, அவரை கொஞ்சம் ஓய்வு எடுக்க சொல்லுங்க. டாக்டர், நான் சீக்கிரம் போகணும், நான் சீக்கிரம் போகணும். போலாம் போலாம்.
டாக்டர், இவ ஏன் இப்படி நடந்துக்கிறதா?
அவருக்கு அப்பப்ப பழைய ஞாபகங்கள் வருது சகஜமா இருந்தது. ஆனா இப்ப ஒட்டு மொத்தமா வெளியில வந்திருக்கு.
அப்படின்னா
அதிர்ச்சினால்தான் அவர் பழைய விஷயங்களை மறந்து இருந்தாரு. இப்ப திடீர்னு நார்மலா அவர் உடம்பு ரெக்கவர் ஆனனால பழைய நினைவுகள்லாம் அவருக்குள்ள வந்துட்டு இருக்கு.
புரியல டாக்டர்.
அவர் நம்மள மாதிரி நார்மலா மாறிட்டு இருக்காரு.
டாக்டர், அவன் கோக்காரன் கிடையாது.
அவருடைய பழைய வாழ்க்கை நமக்கு தெரியாதுல்ல. இப்ப ஏற்பட்டவங்களுக்கு ரெண்டு குணம் இருக்கும். அதிர்ச்சி அடையதுக்கு முன்னாடி அது பழைய குணம், அதிர்ச்சி அடைந்ததுக்கு அப்புறம் புது குணம்.
புரியல டாக்டர்.
அதிர்ச்சி அடைந்ததுக்கு அப்புறம் தான் யாருன்னே அவங்களுக்கு தெரியாது. தான் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவே அவங்க அமைதலா தான் இருப்பாங்க. அதிகமா பாசம் கட்டுவாங்க, அதிகமா அக்கறை எடுத்துக்கிடுவாங்க. தனக்கு வலிச்ச மாதிரியே மத்தவங்களுக்கு வலிக்கும்னு ரொம்ப உணர்வாங்க.
அப்படின்னா இனி அந்த குணத்தை,
இப்ப கத்துறாருல, இதுதான் இவரோட ஒரிஜினல் குணம்.
அப்ப இனி அந்த சாந்தமான பொண்ணத்தை பார்க்க முடியாதா?
அப்படி எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இவருக்கு அவர் வாழ்க்கையில நடக்கக்கூடாத ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அது ஞாபகம் வந்தோடனே அந்த சிந்தனை அவரை பாடா படுத்துது.
இதை எதுவும் பண்ண முடியாதா?
நீங்க தான் அவர் மனசை மாத்த முயற்சி பண்ணணும். அவங்களுக்கு பிடிச்சவங்களோ இல்ல அவரை அதிகமா நேசிக்கிறவங்களோ அவரை சமாதானப்படுத்தலாம்.
ஆனா இப்போ அவனுக்கு பிடிச்சவங்க அவனுக்கு பிடிக்காம போறாங்களே.
அதுக்கு நாங்க எதுவும் பண்ண முடியாதுமா. இது அவருடைய நினைவுகள். இதுக்கும் மெடிசனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அவர் ஏன் வெறுக்கணும்? அப்ப ஏன் வெறுக்கிறாருன்னு காரணத்தை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். இப்படி சுய புத்தி வந்தவங்க நேசிச்சுட்டு இருந்தவங்களெல்லாம் வெறுக்க மாட்டாங்க. இவர் வெறுக்கிறாருன்னா நிச்சயமா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பெரிய ரீசன் இருக்கும். ஏதாவது கண்டுபிடிங்க. என்னது, இவன் வெறுக்கிறானா பின்னாடி காரணம் இருக்குமா? இவன் இருக்க ஆதிராவை வெறுக்கணும். அப்போ ஆதிராவுக்கும் எங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா?
அப்படின்னா ஐயாவுக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? அப்படின்னா எதுக்கு இவன் ஆதிரா இருக்கணும்?
எனக்கு ஆரம்பத்துல இருந்தே சந்தேகம், கஜேந்திரனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு. இல்லைன்னா எதுக்கு இவன் ஆதிராவை இருக்க போறான்?
டேய், உனக்கு அவங்க ஞாபகம் இருக்காடா?
தருண், மாமா இந்த நிலைமை இருக்கும்போது நீ என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ அண்ணே, இவன் சொன்னதெல்லாம் கேட்டீங்கல்ல?
கேட்டேன், என் ரத்தமும் சூடேறி தான் இருக்குது. ஆனா இப்போ நமக்கு மாமா குணமாகணும், அதுதான் முக்கியம்.
கொஞ்சம் சாந்தமா இருடா, வீட்டு போனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். டேய், என்னோட கையால நினைச்சாடா? இல்ல என்ன பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது? எவ்வளவு நாள் அவனை உசுரோட விட்டுருக்காங்க.
யாரா இருக்கும், யாரா இருக்கும்? பொண்ணு தர, நீ அவன் கதையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் அவன் கதையை முடிக்கிறேன்.
டேய் தருண், நீ அது கொஞ்சம் பொறுமையா இருடா.
பாட்டி, என் குடும்பத்தை அழிச்சு எங்க 4 பேர் அனாத மாதிரி ஆளுக்கு ஒரு திசையில பாசத்துக்கும் அன்புக்கும் ஏங்க வச்சு என் குடும்பத்தையே தரமட்டமாக்கியிருக்கான் ஒருத்தன். விட சொல்றீங்க? அப்ப நாங்க ஆம்பளை பிறந்து என்னதுக்கு பாட்டி?
தருண், நீ தப்பா முடிவெடுக்கிறடா. டேய், இப்ப நீ ஆம்பளை இருக்கிறத விட மனுஷனா இருக்கணும்டா.
பாட்டி, நான் மனுஷனா இருக்கனா மிருகமா இருக்கனா முக்கியம் இல்ல. என் குடும்பத்தை அழிச்ச உடனே இதுக்கு அப்புறம் உசுரோட விட மாட்டேன்.
டேய், கொஞ்சம் பொறுமையா இருடா, நல்லா யோசித்து பாரு. இவன் வாழவே இல்லை, அவன் வாழணும்டா.
வாழ்வான் என் பொண்ணு தர வாழ்வான், நான் வாழ வைப்பேன்.
டேய், கொஞ்சம் கோபத்தை குறைங்கடா.
வண்டியே வெடிக்குதே. எனக்கு கூட்டிட்டு போடா. சரி சரி வா, கூட்டிட்டு போறேன். அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போகவா? என்ன நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போடா.
ஆனந்தி,
சொல்லுங்க.
நம்ம வீடு உனக்கு தெரியும்ல, அத போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி போ.
சரிங்க. டேய் பொண்ணு தர, கொஞ்சம் பொறுமையா இருடா.
ஐயோ அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுதே. நீங்க தெய்வமா தெய்வம், மனுஷ ரூபத்துல வாழ்ற தெய்வம். உங்ககிட்ட கோவப்பட்டா நான் வாழறதுக்கு தகுதி இல்லாதவனா ஆயிருவேன். மன்னிப்பு கிடைக்காம போயிரும். தயவு சரி இங்க இருந்து போயிருங்கம்மா. நான் இப்ப மனுஷனா இல்ல, இங்க இருந்து போயிருங்கம்மா.
அம்மா சொல்றத கேளுடா.
அம்மா, உங்க கால்ல விழுந்து கேக்குறேம்மா, தயவு செய்து இங்க இருந்து போயிருங்கம்மா. தெய்வத்தை ஏத்து பேச எனக்கு மன தைரியம் கிடையாது. இங்க வாழும் தெய்வம், பிளீஸ்மா, என்கிட்ட நிக்காதீங்கம்மா, போயிருங்கம்மா. உங்க புள்ளைய நான் ஒரு காலம் இருக்க முடியாது.
நீங்க போங்க பாட்டி, நான் பாத்துக்கிறேன்.
டேய், அவன்
அவ எதுவும் பண்ண மாட்டான். நீங்க போங்க பாட்டி, நான் பாத்துக்கிறேன்.
அன்னைக்கு பொண்ணுத்துறை பாத்தியா?
அவன் பொண்ணுத்திரியே இல்லைங்க.
என்ன சொல்ற?
அந்த அன்பான குணமான பொண்ணுத்திரியே இது இல்லைங்க.
அவனுக்கு பாதிச்சிருக்குல்ல, சரியாயிரும்.
இல்லைங்க, இனி அவன் இப்படிதான் இருப்பானா?
நம்மளே இருக்கோம்ல, மாத்திரலாம்.
எனக்கு என் பழைய பொண்ணு தர வேணுங்க. அவன் பேச்சு என்ன, அவன் அமைதல் என்ன, அவன் பாசம் என்ன, அவன்கிட்ட என்ன தாய்மை குணம் என்ன, எல்லாம் போச்சுங்க. ஆதிரா நிலைமை.
அது எப்படி ஆதிரா போய் வெறுப்பானா? அவன் ஆதிரா வெறுக்க முடியுமா என்ன?
ஐயோ, அவன் எந்த சின்னத்துல இருந்து ஆதிராவை கேட்கவே இல்லைங்க. உசுருக்கு போராடி இருக்கும் போது கூட ஆதிரா ஆதிரானவன் இவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு நிமிஷம் கூட ஆதிரான்னு கேட்கல.
அவன் கோவத்துல இருக்கான்ல.
ஆதிரா வாழ்க்கை எனக்கு பயமா இருக்கு.
சே சே, அப்பெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
ஏற்கனவே வாழ்க்கையை இழந்தவ இப்பவும் வாழ்க்கையை இழந்தானா அவ வாழ மாட்டா, எனக்கு தெரியும்.
நான் தான் உன்கிட்ட முதல்ல சொன்னேனே, கஜேந்திர மேல எனக்கு ஏதோ சந்தேகம் இருக்குன்னு.
எனக்கு அப்படிதான் தோணுது. அவன்கிட்ட நான் பல முறை கேட்டு பார்த்துட்டேன். அவன் என்கிட்ட எந்த உண்மையும் சொல்லல. அவன் சத்தியமா எதையோ ஒண்ணு மறைக்கிறான்னு மட்டும் எனக்கு தெரியுது. அது எப்படிங்க விக்கி அவன் கரெக்டா தத்தெடுத்து வளர்க்க முடியும்? தருண் நம்ம வீட்டுல வளர்ந்தான், விக்கி அவன் வளர்த்திருக்கான். எப்படிங்க இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? அப்போ கஜேந்திரன் எதையோ நம்ம கிட்ட மறைக்கிறான். எனக்கு பழைய பொண்ணு தரதாங்க வேணும். அந்த பழைய பொண்ணு தர எனக்கு வேணுங்க. என் புள்ள பொண்ணு தர எனக்கு வேணும்.
நான் சத்தியமா சொல்றேன், அவன் நிச்சயமா நம்ம பிள்ளையா திரும்பி வருவான், எனக்கு தெரியும்.
இப்போ மிருகமா மாறி நிக்கிறானுங்க.
அது தன் குடும்பம் அழிக்கப்பட்டுல அந்த வேதனை, பசங்க இல்ல, அந்த கோபம் வெறி இருக்க தானே செய்யும்.
அவனுக்கு விக்கிய தான் தம்பின்னு இப்ப நல்ல அடையாளம் தெரியுது.
எப்படி சொல்ற?
ஆமாங்க, அவனுக்கு விக்கி தான் தன் தம்பின்னு நல்ல அடையாளம் தெரியுது. அவன் ஏதோ ஒரு அடையாளத்தை பார்த்து பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. பாவம் விக்கி தான் ஒன்னும் தெரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறான். அவன் ஆனந்திய பாப்பானா இல்ல கூட பிறந்தவன பாப்பானா, ரெண்டுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு பருத வச்சுக்கிட்டு நிக்கிறான்.
இதுக்கப்புறம் ஒண்ணு விட்டாதானே.
வாயை திறக்காத. படிச்சு படிச்சு சொன்ன கொஞ்சமாவது மண்டையில ஏறிச்சா உனக்கு? பொண்ணு உடம்பு சரியாகட்டும், ஒரு மாசம் என்ன 2 மாசம் கூட லீவ் போட்டு நான் உன் கூட இருப்பேன்னு சொன்னேன். உன் மர மண்டைக்கு ஏறல. நீ வந்த வரத்தை பார்த்துட்டு அவன் வேலைக்கு போனான். அங்க என்ன ஊஞ்சல் கட்டில ஆடுவான்னு நினைச்சுக்கிட்டியா? எவ்வளவு மென்டல் டார்ச்சர் இருக்கும் தெரியுமா? அதை கண்டுபிடி, இதை கண்டுபிடிக்கலையா, அந்த கேச முடிக்கலையா, இந்த கேச முடிக்கலையான்னு அவன் மண்டைக்குள்ள 1000 கேள்வி இருக்கும். கடைசி அவனை பைத்தியத்தானே ஆக்கிட்டலே நீ. டாக்டரோட ஒரு மாசம் ஓய்வு எடுக்க சொன்னது எதுக்கு? அவன் மூளைக்கு ரெஸ்ட் வேணாம், உடம்புக்கு இல்ல. பாதவத்தி பாதவத்தி என் குடும்பத்துக்கு வந்து இருந்திருக்கிய. அவன் உசுர கொடுத்து என் கல்யாணத்தை பண்ணி வச்சான். இப்ப யோசிக்கிறேன் ஏன்டா அவன் என் கல்யாணத்தை பண்ணி வச்சான்னு. இன்னொரு வாட்டி என்ன பேர் சொல்லி கூட்ட சோட்லயே கொடுத்துருவேன். உனக்கு சுகமா தானே இருக்கணும், சுகமா தானே இருக்கணும். வா, நல்ல ஜாலியா இருக்கணும், வா. சரி, எல்லாம் ஒரு பொண்ணு பொண்ணா மாதிரி அந்த ஆனந்தி பொண்ணு குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு எவ்வளவு பக்குவமா நடந்துக்கலாம். அந்த பொண்ணை பத்தி பெருமையா சொன்னா அந்த பொண்ணை ஏன் கூட ஜாயின் பண்ணி பேச. சரி, நல்ல பிள்ளை இருந்தா அந்த பிள்ளைங்களை பத்தி சொல்லதான் செய்வாங்க. உனக்கு அது நான் தாலி கட்டினேன், அந்த பிள்ளைக்கு விக்க தாலி கட்டியிருக்கானா? ஆனா அவனையே நினைச்சுக்கிட்டு அந்த புள்ள வாழல. அந்த மாதிரியா என் கூட இருங்க, என் கூட இருங்க, என்ன விட்டு போயிடுவானு. சரி,
இப்படிலாம் பேசாதீங்க, நல்லதுக்கெல்லாம் சொல்லிட்டேன்.
இதுக்கப்புறம் வாயை திறந்த இப்ப அவன் கொலை வரியில இருக்கான். அவன் பழைய கதையெல்லாம் நோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆதிரா வாழ்க்கை நாசமாக்கிட்டல நீ. இப்ப யோசிக்கிறேன்டி, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு ஆதிராவையே நான் கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
வார்த்தை விடாதீங்க, வார்த்தை விடாதீங்க.
ஆமாடி, இப்ப யோசிக்கிறேன், ஆதிராவையே கல்யாணம் பண்ணிருக்கலாம், நிம்மதியா இருந்திருப்பேன்டி. குணத்துல குழந்தை மாதிரி சூது வாது வஞ்சகம் போறாம உன்ன மாதிரி ஈன பத்தி எதுவுமே அவகிட்ட இல்ல. உன் மேல இந்த காதல தானடி அவளை நான் தூக்கி எறிஞ்சேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர்.
இப்போ கூட உனக்கு புரிஞ்சுக்கிற புத்தியே இல்ல. அப்பவும் உன் மேல உள்ள காதல்னா தான் தூக்கி எறிஞ்சேன்டின்னு சொன்னேன். இந்த மரம் அன்னைக்கு புரியுதா புரியலையா?
ஏய், என்னடா கெட்டனோட பத்தி பேசுற பேசுடா இது?
அண்ணி, இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது அண்ணி.
எல்லாம் தெரியும், சும்மா இரு. அவ சின்ன பிள்ளை தானே, விடு.
சின்ன பிள்ளையா? ஒருத்தன் உசுருக்கே ஒல வச்சுட்டு வந்திருக்கா.
என்னடா சொல்ற, என்னடா சொல்ற, என்ன உளறிட்டு இருக்க? என்னடா
பொண்ணுத்துல வேலைக்கு போனானே யாரால? என்னால தானே?
அதுக்கு என்ன, அவன் பாட்டு வேலைக்கு தானே போய்கிட்டு இருக்கான்.
ஐயா அண்ணி, ராத்திரி ஒரு மாசம் ரெஸ்ட் எடுக்க சொன்னது அவன் உடம்புக்காக இல்ல, அவன் மூளைக்காக. வேலைக்கு போனாங்க எவ்வளவு டார்ச்சர் இருக்கும் தெரியுமா அண்ணி? கேஸ் விஷயமா ஒரு பழைய கதையை போர்த்தி பார்த்துட்டு இருந்திருக்கான்.
சரி,
அப்படியே ஓவரா திங்க் பண்ணனால அவனுக்கு இப்போ பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டானே.
என்னடா சொல்ற?
பழச ஞாபகத்துக்கு வந்தாலும் பரவாயில்ல, இப்ப மிருகம் மாதிரி ஹாஸ்பிட்டல்ல கத்திட்டு கிடக்கானா.
என்ன சொல்லிட்டு இருக்க? என் தம்பிக்கு ஒண்ணு இல்லலடா, நீ சும்மா தானே சொல்ற.
இல்ல நீ அவன் ஓவரா யோசிச்சதுனால பழைய ஞாபகங்கள் அவனுக்கு வந்திருக்கு. தலை வழியில தான் கீழே விழுந்திருக்கான். அப்பதான் அவனுக்கு பழசெல்லாம் ஞாபகத்து வந்திருக்கு. இப்ப அவனை வெட்டுவேன் இவனை குத்துவேன்னு பழி வாங்கல பேசிக்கிட்டு இருக்கானா.
ஐயோ, என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
எல்லாம் இவளால. நான் டியூட்டிக்கு போறேன், அவனுக்கு சரியானதுக்கு அப்புறம் ஒரு மாசம் என்ன 2 மாசம் கூட லீவ் எடுக்கன்னு இந்த முட்டாள் கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன். இவன் எனக்கு கொடுத்த டார்ச்சரா பார்த்துட்டு அவன் வேலைக்கு போனான்.
ஆமா, அது எங்களுக்கும் தெரியும்.
அவனுக்கு உடம்பு சரியில்லாம ஒரு வாரம் கூட வீட்டுல இருக்கல. அதுக்குள்ள இந்த பாதத்தை அவனை வேலைக்கு அனுப்பிட்டான். எங்க அம்மா எவ்வளவு வேதனைப்பட்டாங்க தெரியுமா? அவன் வேலைக்கு போற அன்னைக்கு எங்க அம்மா எவ்வளவு வேதனைப்பட்டாங்க தெரியுமா? அந்த வீட்டுல அவன் நிம்மதியா இருக்க விட்டியா?
அதெல்லாம் பொண்ணு திரைக்கு எதுவும் ஆகாது, விடுடா.
பழசு தானே ஞாபகத்துக்கு வந்திருக்கு, சரியாயிரும்டா.
ஐயா அண்ணி, அவன் ஆதிராவை வெறுக்கிறான் அண்ணி.
என்னடா சொல்ற? நீ என்ன சொல்ற?
நீ என்னடா சொல்ற?
அவன் வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் இருக்குன்னு? அவன் வாழ்க்கை கேள்விக்குறி ஆகி போச்சு அண்ணி. அவன் மேல ஊசுரையே வச்சிருந்தவன் வெறுத்து போயிருக்கான். எல்லாத்துக்கும் காரணம் என்ன நிக்கா பாருங்க, சிவா.
ஆமா, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். என் புருஷன் வீட்ல இருக்கேன்னு சொன்னதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? அவர் வேலைக்கு போனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
கோத்த கலப்பாத
நீ வாயை மூட போறியா இல்லையா? நான் எதுக்கு வாயை மூடணும்? எதுக்கு அனாவசியமா எல்லாரும் என்ன பேசுறீங்க?
அண்ணி, ஏத்து பேசாத.
புருஷன் மேல பாசம் கட்டினா எல்லாரும் இப்படிதான் நடத்துவீங்களா? அவருக்கு அப்படியானா அதுக்கு காரணம் நானானா? நீதான், நீ மட்டும்தான் காரணம். ஏன் சொல்ல மாட்டீங்க? இனி அது வாயை மூடிக்கிட்டு இரு.
தேன்மொழி, நீ பண்றதெல்லாம் தப்பு.
நல்லா பாத்துக்கணும்னு அந்த பையனை நாங்க நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோம். எப்ப பாரு உன் ரூமுக்குள்ள வந்த சத்தம், எப்ப பாரு நீ கிஷோர் கூட போடுற சண்டை. நம்மளால புதுசா கல்யாணம் பண்ணவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்களே நாண்டி அவன் வேலைக்கே போனான். இல்ல எனக்கு புரியல, நான் என் புருஷன் கூட பேசுனதுக்கும் அவர் வேலைக்கு போனதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஏன் நீங்களும் அந்த வீட்டுல தானே இருக்கீங்க? எல்லாரும் ஓடியே போயிட்டீங்க. இல்ல நீங்களும் உங்க புருஷன் கூட சண்டையே போட மாட்டீங்களா? அப்படி இல்ல, என் மேல உங்களுக்கு பழி போடணும். ஏன்னா நான் தானே இந்த வீட்டுல இழுச்சவாயி. இப்ப உங்க குழந்தை ஒரு வார்த்தை விட்டாங்க, அழகா ஆதிராவையே கல்யாணம் பண்ணிருக்கலாமா? பரவாயில்ல, இப்பவும் ஒண்ணும் பெருசா இல்ல. நான் விலகிறேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழுங்க. Good bye. முட்டாள் மாதிரி பேசினா வச்சுக்கையா மூஞ்சிலே கொடுத்துருவேன்.
அவளுக்கு கல்யாணம் பண்றதும் விட்டுட்டு போறதும் அவளுக்கு சாதாரணமா போச்சுது.
இவளுக்கு காதல் வந்தா காதலிப்பாங்க, உசுர கொடுத்து நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஒரு ரெண்டே நாள்ல இவ புத்திய காட்டிட்டு போயிருவா. எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு இழுச்சவாய் மாதிரி தெரியுதா உனக்கு? அதுக்கு தானே உன்னை 3 வருஷமா என் அத்தை அந்த வீட்டுக்குள்ள வச்சு படிக்க வச்சு தான் மகனுக்கே உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க நினைச்சிருந்தா அவங்க பேத்தியவே தான் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்க முடியும். உனக்கு வாக்கு கொடுத்தாங்க, உனக்கு வாக்கு கொடுத்து அதை நிறைவேத்தினாங்க. உன்னை மகளா பார்த்தாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட நன்றி சாசமே இல்லல. படிச்சவளாவே இருந்தாலும் புகுந்த வீட்டுக்கு வந்துட்டா மறுநாள் கிச்சன்ல தாண்டி பார்க்க முடியும் பல பெண்களை. நீ வந்து 3 வருஷம் ஆகுதே, என்னைக்காவது அந்த கிச்சனுக்குள்ள போயிருப்பானே? இல்ல என் மாமியார் தான் உன்னை அனுப்பியிருப்பாங்களா? புக்கும் கையுமா தானே உன்னை பார்க்க ஆசைப்பட்டாங்க. பக்கத்து ஊருக்கு போனாலே பலவிதமா பேசுற இந்த ஊர்ல உன்னை பட்டணம் போய் படிக்க வச்சாங்க. அடுத்து வெளிநாட்டுக்கு வேற. பார்த்து பார்த்து செஞ்சாங்கல்ல, முதல்ல குத்து, ரொம்ப நல்லா இருப்ப.
உனக்கெல்லாம் நன்றி சுசமா இல்ல?
ஏன் எதுக்கு?
என்னைக்கும் நாம கடந்து வந்த வாழ்க்கைய மறக்கவே கூடாது. பழச என்னைக்கும் மறக்க கூடாது. புதுசா வந்தோம்னா ஆட்டம் போடக்கூடாது.
கிசா விடா, அவ அறிவு இருந்தா இப்படி பேசுவாளா? சரி வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். வாடா, பொண்ணு திரைக்கு ஒண்ணும் ஆகாது, நான் இருக்கல. என் தம்பி எனக்கு பார்க்க தெரியும், நீ வா. அவனை எப்படி சாந்தப்படுத்தணும்னு எனக்கு தெரியும், நீ வாடா.
இல்லனே இவ்வளவு இருக்கு. சரி அவரை போய் பார்க்க போவோம் வாங்க. ஏதாவது அவ வாயில இருந்து வருதா பாருங்கண்ணே.
உண்மையான பாசம் இருந்தா வந்திருக்குமே. இல்ல நான் எதுக்கு அவங்க மேல எல்லாம் பாசம் வைக்கணும்? என் கூட பிறந்தவங்களா இல்ல உங்க கூட பிறந்தவரா? சரி வாடா, அவ ஏதோ புரியாம பேசிக்கிட்டு இருக்கா, வா.
இன்னும் பொறுமையாவே இருந்து பேசுறாங்க பாரு. இதாண்டி என் குடும்பம். வீணா இந்த அழகான குடும்பத்தை இழந்துறாத. நீயும் இவங்களே மாதிரி இந்த வீட்டுக்கு வாழ வந்தவதான். ஆனா இவங்க எல்லாம் உன்னை புள்ள மாதிரி தானே பார்த்தாங்க. இவங்களே மாதிரி நீயும் ஒரு மருமக, அதை மறந்துடாத. அவங்களுக்கு இருக்க பொறுப்பு உனக்கு இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். நீ நிறைய படிக்கணும், சின்ன பொண்ணு, வாழ்க்கை நல்லா அனுபவிக்கணும் தான். அவங்களுக்கு எந்த பொறுப்புமே கொடுக்கல. நாம தான் கஷ்டப்பட்டோம். நம்ம வீட்டுக்கு வந்த புள்ள கஷ்டப்படக்கூடாது. நாம அனுபவிக்காதெல்லாம் அவ அனுபவிக்கணுதா. உன்னை செல்லமா பாத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு காட்டுற நன்றி விசுவாசமாடி இதெல்லாம். சரி போனது போட்டோம், ஒழுங்கா வந்து பொண்ணு வந்து பாரு வா.
சரிடா வா, அவ வருவா வா. சரிடா விடு, அவ மாறுவா, நீ வா. சரிடா நான் போய் லக்கேஜ் எல்லாம் எடுத்து வைக்க வாங்க.
சரி வா தேன்மொழி வா.
சரிடா அவளை சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வா, நாங்க முன்னாடி போய் உட்கார்ந்துருக்கோம் வா. தேன்மொழி பார்த்து வாழ்க்கை வீணா இழந்துறாத, நான் அவ்வளவுதான் உனக்கு சொல்ல முடியும்.
சரி வா, இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அதான் நான் முதைய உங்ககிட்ட சொன்னேன், குட் பை.
என்ன அறிவிலாம் பேசிக்கிட்டு இருக்க?
குட் பைன்னு சொன்னேன், புரியல?
ஒழுங்கா வீட்டுக்கு வந்துரு. அம்மாக்கு தெரிஞ்சா செத்தே போயிருவாங்க. ஒழுங்கா வீட்டுக்கு வா.
குட் பை சொன்னேன்.
போட்டெல்லாம் பேச்சுக்கே இடம் இல்ல. கட்டியா?